ஒரு காரணம், ஒரு காரியம், அதை வந்து நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். காரண காரியங்கள் என்றால் என்ன அப்படின்னா, இங்கு உருவாவதற்கு, இந்த உலகம் உருவாவதற்கு முன் ஒரு காரணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் இறைவன் வந்து படைக்கப்பட்டான். ஒரு காரியம் செயல்படுவதற்காக ஒரு காரணங்கள் இருந்திருக்கிறது. அதான் காரண காரியங்கள். அப்போ இங்கே என்னென்னா, ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காரு இறைவன், வந்து ஏற்கனவே பண்ணி வச்சுருக்காரு, ப அந்த ஏற்படுத்தின்னு இருக்காரு. ஒரு காரணத்தை, ஒரு ஒரு காரியம் நடப்பதற்காக ஒரு காரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த காரணம் செயல்படுவதற்காக ஒரு காரியம் நிகழ்கின்றது. இந்த காரண காரியங்களுக்காகத்தான் இந்த உலகங்கள் படைக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த காரண காரியங்களை இறைவன் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். நாம் அறிந்து கொள்வதற்கு கடினம். இன்றைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரும் வெடிப்பு, அதிலிருந்து உருவாக்கப்பட்டதான் இந்த அணு அந்த அணு துகள்களாக மாறி பல கிரகங்கள், நட்சத்திரங்கள் எல்லாமே, கேலக்சிஸ் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இன்னொன்று வகுத்து என்ன சொல்கிறாங்க, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இந்த பெரிய இந்த உலகமே ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது, மீதி நிறைய இருக்குது அப்படின்னாங்க. அதை வந்து அந்த கோட்பாடு, இறைவன் கோட்பாட்டில் வந்து சொல்கிறாங்க என்னென்னா, இறை இந்த இந்த உலகமே வந்து வெறும் சுண்டளவு மட்டுமே படைக்கப்படுது. உலகம்னா இந்த பிரபஞ்சம் சுண்டளவு தான். அப்போ வந்து இறைவனுடைய ஃபுல் நிலைகள் எவ்வளோ இருக்கும் நல்லா கவனித்து பாருங்கள். அப்போ என்னென்னா, இது ஜஸ்ட்டு அப்போ இறைவன் வந்து ஒரு காரணத்துக்கோசரம் இந்த உலகத்தை படைக்கப்பட்டிருக்கு. அந்த காரியம் இப்போது செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. மீண்டும் ஒரு காரணத்திற்காக வந்து ஒரு பிரளயம் ஏற்பட்டு மீண்டும் வந்து அழிக்கப்பட்டு திரும்ப புதிதாக உற்பத்தி ஆகும் என்பது ஆன்மீக, அதாவது என்னென்னா எழுதப்படாத ஒன்று இது. ஏன்னா தொடக்கம்னா ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். இந்த பூமி வந்து ஒரு காலங்களில் அழிய போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இல்லை, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து சொல்லின்னு இருக்காங்க. அடுத்த காலங்கள், அடுத்த நூற்றாண்டுகள், இது எல்லாமே வந்து அறிவியலுடைய கோட்பாடுகள். ஆனால் இது அழியலாம், அழியாமலும் போகலாம் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அறிவியல்ன்றது ஒரு தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான் தவிர அதை நம்ம மாற்றங்கள் செய்ய முடியாது. ஜஸ்ட்டு கொஞ்சம் தடுத்து நிறுத்திக்கலாம், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் வந்து இயற்கை நிகழ்வுகளை நாம் மாற்றவே முடியாது. ஜப்பானில் வந்து அவ்வளோ பெரிய சுனாமியை வந்து அறிவியலோடைய பெரிய வளர்ச்சியில் இருக்கிறாங்க ஜப்பானை, ஏன் தடுக்க முடியல? இயற்கை மாற்றங்களை நாம் தடுக்க முடியாது. அதுதான் வந்து பெரிய பியூட்டிஸ். அப்போ இறைவன் வந்து இந்த உலகத்தை படைப்பதற்கு ஒரு காரண காரியங்கள் இருக்கின்றது. அந்த காரண காரியங்கள் வந்து நாம் கவனிக்க வேண்டும். அது மட்டுமே கிடையாது, இங்கே இருக்கிற எல்லா நிகழ்வுமே ஒரு காரண காரியத்துக்கு உட்பட்டு இருக்கின்றது. நான் ஏன் இங்கே பேசுகிறேன், நீங்கள் ஏன் அதை வந்து கேட்கணும், இந்த உலகங்கள் ஏன் வந்து இயங்கி கொண்டிருக்கு, நாம் ஏன் இப்படி இருக்கோம், சாப்பிட்றோம், ஏன் தூங்குறோம், திரும்ப எழுந்துக்கிறோம், ஏன் வேலைக்கு போகிறோம், ஏன் ஏன் நீங்கள் கேள்வி கேள்வி கேட்டுக்கிட்டே கொண்டு இருக்கும்போது உனக்கு இதுக்குள்ளேருந்து ஒரு விடைகள் வந்து கிடைக்கப்படும். ஒரு காரண காரியங்கள் வந்து விடைகள் வந்து உனக்கு கிடைக்கும். அந்த காரண காரியங்களை நீ புரிந்து கொண்டால் நீ அடுத்த நிலையான மேல்நிலைக்கு வந்து செல்ல முடியும். அப்போது அந்த காரண காரியங்கள், இப்போ நீ காலையில் தூங்கி எழுந்திருக்கன்னு வச்சுங்களேன், தூங்குறதுக்கு முன்னாடி வந்து தூங்குறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு காரணம், நீங்கள் தூங்குறதுக்கான ஒரு காரணம் இந்த உடம்பு இல்லை, இந்த காரியத்துக்கான செயல்பாடு. காலையில் தூங்கி எழுந்திருக்கிறோம், அப்போ முடிந்தால் திரும்ப நம்ம ஒரு வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு காரியங்கள் நடத்தி இருக்கா, அதுக்கு ஒரே காரணங்களுக்கோசரம் நம்ம வந்து செயல்படுறோம். அங்கே முடிஞ்சிருந்த அந்த வேலை திரும்ப வந்து இது இல்லை. இதை வந்து இறைவன் வகுத்த கோட்பாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து கவனிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சின்ன பயிற்சி கூட நீங்கள், அதாவது என்னென்னா ஏற்கனவே சொன்னால் ஒரு சின்ன பயிற்சி நீங்களே நம்ம நீங்களே நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்றும் ஒரே இல்லை, ஒரு ஒரு மணி நேரம் எந்த வேலையும் செய்யாதீங்க. உங்களை வந்து நீங்கள் கவனிங்க, உங்களுடைய எண்ண மாற்றங்கள் எப்படி வருதுன்னு கவனிங்க. எப்படின்னா மனம் விலகி கவனிங்க, மனம் விலகி அதை நீங்கள் கவனிங்க. எப்படி வந்து செயல்படுறதுன்னு ஒரு ஒன் ஹவர் கரெக்டாக டைம் நோட் பண்ணிங்க. எந்த வேலையுமே செய்யாதீங்க. எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே உட்காந்துட்டுருங்க. உங்களுக்கு என்னென்ன தோணுதுன்றதை முதல்ல கவனிங்க. கவனிச்சிங்கன்னா டைம் ஆக ஆக உங்களுக்கு நீங்கள் வந்து சிந்தனை செய்யவில்லை என்பதை அது வந்து தெரியும். அப்போ என்னென்னா ஏதோ ஒரு நம்மளை வந்து செயல்படுத்தி கொண்டிருப்பதை நீங்கள் கவனிக்க முடியும். இப்போ நான் சொல்கிறதுனால வச்சு நீங்களே நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு மணி நேரம் எந்த வேலையும் செய்யாமல் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அதை நீங்கள் வந்து அந்த மனதை கவனித்தாலே அந்த மனதுடைய வேலைகளை நீங்கள் கவனிக்க முடியும். அப்போ என்னென்னா ஒரு காரண காரியத்திற்காக இந்த மனங்களும் இந்த உடல் இந்த அறிவு ஆன்மா இது எப்படி செயல்படுகின்றது உன்னால் வந்து கவனிக்க முடியும். கவனிப்பு மிக முக்கியமானது ஒன்று. தியானம் என்றாலே கவனிப்பு நிலை தான். அந்த கவனிப்பு கவனிப்பு திறன் உனக்கு அதிகமாகிவிட்டாலே நீ பெரிய நிலைக்கு வந்து கடந்து போக முடியும். கவனிப்பு இருந்ததுனால ஒரு மாணவன் நல்லா படிக்கிறான்னா அவன் கவனிப்பு அதிகமாக இருந்தாலும் அவன் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும். ஒரு கவனிப்பு அதிகமாக இருந்தால் அவன் ஒரு ஒரு வேலை செய்கிறவன் அந்த வேலைகளை வந்து முழுநிலை பெற்று அந்த வேலையை செழுமையாக அருமையாக முடித்து விடுவான். இதில் கவனக்குறைவுகள் ஏற்படும் போது தான் தவறுகள் ஏற்படுகின்றது. அதனால தான் கவனமாக இரு என்று எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த உலகம் வந்து எல்லாமே ஒரு காரண காரியத்துக்கு உட்பட்டது. எனவே நீங்கள் அதை கவனிக்க முயற்சி பண்ணுங்கள். இங்கே நாம் எதுவுமே வந்து மாற்றங்க மாற்றவே முடியாது. ஏனால் பகவானுடைய நீ நம்ம சொல்லலாம் பகவான் இருக்காரா இல்லையா இது பண்ணுற அப்படின்னு எல்லாத்தையும் விட்டு நத்திங், பகவான் இருக்கார் அவ்வளோதான். அந்த ஒரு நீங்கள் ஒரு கோட்பாட்டுக்கு வந்துருங்க. அப்போ என்னென்னா உங்க எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் வருது, ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். எந்த இடங்களில் தவறி விட்டீர்கள், எந்த இடங்களில் நீங்கள் கோட்டை விட்டீர்கள் என்று நீங்கள் கவனிக்குங்கள. கவனிக்கும்போது நீங்கள் வந்து அதை தெளிவு நிலை வந்து பெற்றுக்கொள்ளலாம். Jaya om Tv மீண்டும் எனது அன்பான வணக்கங்கள்.